வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் தமானி கோமன் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் ஏழ்நூறு அடி, ஆறுநூறு அடியில் ஒன்றரை இன்ச் டெலிவரி, மூவாயிரம் watt B L D C motor, hybrid motor தான் இது. வந்து புது மாடல் மோட்ரு, எழுநூற்றம்பது அடி வரைக்கும் இறக்கலாம். மணிக்கு வந்து ஒன்பதாயிரம் லிட்டர் டிஸ்சார்ஜ் எதிர்பார்க்கலாம். இதில் ப்ரெஷர் வந்து மீடியமாக தான் வந்துட்டுருக்கு. வெயில் இல்லை, மேகமூட்டம் ஃபுல்லாக மூடிடுச்சு. ஃபாரஸ்ட் ஏரியா, சேர்வராயன் மலைத்தொடர் பக்கமே சும்மா ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. போரில் தண்ணி வந்து நானூற்றி இருபது அடியில் தான் வந்திருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மட்டம் எதுவும் இல்லை. நானூற்றி இருபது அறுநூற்றி நாற்பதில் வந்திருக்கு. அந்த செட்டு மேலே முன்னாடி போட போகிற ஒரு இரநூறு அடி தள்ளி இருக்குது. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷனில் இருக்குது. கம்ப்ரஸர் போட்டு இவங்க ஒரு ஏழு வருஷமாக ஓட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்ட போர் கம்ப்ரஸர் வச்சு ஆயில் இன்ஜினில் டீசல் ஊற்றி ஓட்டி ஒன்றும் பெருசாக பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார் லாஸ்ட் வீக்கு. கடைக்கு நேரில் வந்து கேட்டு போயிருந்தார். ஓகே இன்றைக்கி பண்ணித்தரோம் அப்படின்னா வந்தாச்சு. காலையில் ஆறரை மணிக்கெலாம் சைட்டுக்கு வந்துட்டோம். டைம் இப்போது எட்டே முக்கால் ஆகுது. ப்ரெஷர் மீடியமாக தான் வரும். நார்மலாக அந்த மூவாயிரம் BLDC வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஸ்டேஜ் வரும். இது இருபது ஸ்டேஜ். ஆனால் கம்ப்ளீட் எஸ்எஸ் வரும். இதில் இம்ப்ளரு கப்பு எல்லாமே வந்து எஸ்எஸ் தான். முன்னே அந்த மோட்டார் வந்து கப்பு வராது, டியூப் டைப் வரும். இம்ப்ளர் வந்து பிளாஸ்டிக் இம்ப்ளர் வரும், நுரையில் இம்ப்ளர் வரும் கரண்ட் மோட்டரில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக் வரும். தண்ணி வந்து மீடியமான ப்ரெஷர் தான், ரொம்ப போர்ஸாக தூரம் மழை போய் அடிக்காது. மட்டமும் கீழே இருக்குது. சுற்றியுமே மலை தான். காட்டெருமைகள் நிறையா வருதுங்களா அங்கே. விவசாயம் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னாங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. செட்டு மேலே போட்டோம். டைம் பதினொன்றரை மணி. கீழே தான் ஒர்க் அதிகமாகும், மேலே இருந்தனால ஒர்க் கம்மி. இடையில எது கேப் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சிங்க் ஆகிருக்கு, பள்ளமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேப் கொடுத்துட்டோம் அந்த இடத்துல. அஞ்சு பேனல் தனியாக, மூணு பேனல் தனியாக. இல்லை அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சரும் வந்து பெண்ட் ஆகும், பேனல் அந்த இடத்துல பெண்டு தெரியும். Panasonic Anchor Topcon model panel, எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். Panasonic Anchor Topcon work எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. போர் இங்கேருந்து இரநூறு அடி தூரத்தில் அங்கே முன்னாடி இருக்குது மேட்டில். இவங்க இது செட்டு போடுறதுனால டெம்ப்ரரியாக வைக்க சொல்லியிருக்காங்க கண்ட்ரோலரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஒரு ஓரமாக வைப்போம். இல்லை இது செட்டை வந்து சுவரெல்லாம் வச்சு மாட்டு கொட்டகையாக பண்ண போகிறாங்களாம். அதனால் வந்து டெம்ப்ரரியாக அங்கே இருக்கட்டும் அப்படின்ட்டு. இவரும் வெல்டரு, அதனால் நான் கலட்டி மாட்டிக்கிறேன் அப்படின்ட்டாரு. மோட்டார் மூவாயிரம் watt B L D C A C D C hybrid motor. எட்டு இரநூத்தி இருபது மீட்ரு, எழுநூற்றி ஐம்பது அடி வரைக்கும் மேக்ஸிமம் இறக்கலாம். ஒன்றே கால் டெலிவரி. ஒன்றரைனா அறநூறு அடி வரைக்கும் இறக்கலாம். வாட்டர் வந்து ஒம்பதாயிரம் லிட்டர் தான் மேக்ஸிமம் வரும். ஆறு டு ஒன்பது அந்த ரேஞ்ச் எதிர்பார்க்கலாம் நம்ம. கரண்ட்டு சோலார் ரெண்டுத்துக்கும் வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்தாச்சு. மோட்டார் ஆன் பண்ணலாம். வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அந்த ரேஞ்ச் வந்துட்டுருக்கு.
ஆம்ஸ் ரேட்டிங் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி போயிட்டுருக்கு. வெயில் ரொம்ப டல்லு, பார்த்தீங்கன்னா தெரியும். மேகமூட்டம் திடீர்னு கொஞ்சம் ப்ளூ மேகம் வருது, அப்படியே ஃபுல்லாக மேகமூட்டமாக தான் இருக்குது. வெயில் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆம்ஸ் ரேட்டிங் நாலு புள்ளி எட்டு அஞ்சு போயிட்டுருக்கு. அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது, டவுன் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது, டவுன் ஆகுது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். அஞ்சு புள்ளி ஏழு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. வெயில் டல்லாக இருக்குது, மீடியமான வெயில். தண்ணியோட ப்ரெஷர் வந்து மீடியமாக வந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப ப்ரெஷர் இல்லை. ஒரு முக்கால் அடி தூரம் தான் பைப்பை விட்டு தள்ளி வந்து ஊற்றிட்டுருக்கு. பேனல் மேலே செட்டு மேலே இருக்குது. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஓகே, நன்றி. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். செட்டு மேலே போது ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கம்மியாகும். ஆனால் ஒயர் வந்து ஒரு இரநூறு அடி சேர்ந்து வந்து அதுக்கு கூட போகும். எவ்வளோ வருதுன்னு ஃபிட் பண்ணிவிட்டு இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Okay, bye.